THOZHA MEDIA பார்வையாளர்களுக்கு வணக்கம். THOZHA MEDIA தொடங்கிய காலத்திலிருந்து இது நாள் வரை குடத்திற்குள் ஏற்றப்பட்ட விளக்காக இருந்தவர்களை குன்றின் மேல் விளக்காக வெளிச்சமிட்டு காட்ட வேண்டும் என்ற பெரு விருப்பத்தோடு THOZHA MEDIA தொடர்ந்து அத்தகைய செயல்களை செய்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் நாம் சந்தித்திருக்கக்கூடிய பல்வேறு ஆளுமைகளை, மாணவ செல்வங்களை ஆளுமைகளாக மாற்றிய தருணத்தை நாம் THOZHA MEDIA செய்திருக்கிறது. கார்மாங்குடி என்ற கருவேப்பிலங்குறிச்சி, கடலூர் மாவட்டம் கருவேப்பிலங்குறிச்சி அடுத்து இருக்கக்கூடிய கார்மாங்குடி என்ற பகுதிக்கு தம்பி அன்புக்கரசனுடைய கைகளால் செய்யப்பட்ட கடவுள்களின் சிலைகள் செய்திருக்கிறார். இதனை தோழர் சிவகுமார் அவர்களுடைய வாயிலாக நாம் அறிந்தோம். அந்த அடிப்படையில் இன்று அந்த கார்மாங்குடிக்கு நேரில் வந்து தம்பியினுடைய கைகளால் செய்யப்பட்ட அந்த சிலைகளை படம்பிடிக்க வேண்டும் என்ற பெருவிருப்பத்தோடும் அவரை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவலோடும் நாம் வந்திருக்கிறோம். தம்பி அன்புக்கரசு அவர்களை கருவேப்பிலாங்குறிச்சியில் இருக்கக்கூடிய அரசு மேல்நிலைப் பள்ளியில் 8ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவராக இருக்கிறார். அவர் பல்வேறு சிலைகளை செய்திருக்கிறார் என்று தோழர் அவர்கள் சொன்னார். அந்த அடிப்படையில் வந்திருந்த பொழுது நாம வியந்து போகும் வகையிலே பல்வேறு சிலைகளை அவர் செய்திருக்கிறார். அந்த சிலைகள் ஒவ்வொன்றும் கலை நயத்தோடும் அதே கற்பனை திறத்தை வெளிப்படுத்தக்கூடிய வகையிலும் உயிர் பெற்று உலாவக்கூடிய சிலைகளாக அவை இருக்கிறது என்பதை நாம் சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. அந்த அடிப்படையில் தம்பி அன்புக்கரசு அவர்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். இனி அவரோடு நாம் கலந்து பேசலாம், அவருடைய திறனை பற்றி தெரிந்து கொள்ளலாம்.
நான் 5ஆம் வகுப்பு படிக்கும்போதே கொஞ்சம் கொஞ்சம் செய்வேன். அப்போலேருந்தே எனக்கு இது மேலே ஆர்வம் வந்தது. கடையிலே நான் போய் வாட்டர் பெயிண்ட்லாம் வாங்கிட்டு வந்து செய்வேன். அப்பா அம்மா எனக்கு உறுதியாக இருந்தாங்க, ஆர்வத்தோடு செஞ்சாங்க. இது செய்ய செய்ய எனக்கு வந்து அவங்க வந்து எனக்கு வந்து ஒத்துழைச்சாங்க.
இந்த சிலை வந்து ஒரு சாமியை கும்பிட்ற மாதிரி செஞ்சுருக்கேன். இது எங்கள் குலதெய்வ சாமி முனியப்பர். இது நான் செஞ்சேன்.
முனியப்பரா? குலசாமி.
இவர் புத்தர். இந்த புத்தர் சிலை
கௌதம்.
புத்தர். இது எங்கள் அப்பா அம்மா, அவங்கள வச்சு ஒரு கல்யாணம் சிலை செஞ்சுருக்கேன்.
என் பேர் மாணிக்கம் சார். அந்த அன்புக்கரசனுடைய அப்பா. பிள்ளை வந்து இந்த மண் சிலை செய்கிறதுக்காக ரொம்ப ஆர்வமாக செஞ்சு சொல்லிகிட்டு இருந்தான். அதுக்குள்ளான எல்லா உதவிகளும் செஞ்சு நான் அதை செய்ப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன், செஞ்சான். ரெண்டாவது வந்து இந்த எங்களுடைய கல்யாண படத்தை எடுத்து வச்சுக்கிட்டு அதனுடைய என்னையும் என்னுடைய மனைவியும் போட்டாவாக எடுத்து இந்த மண் சிலையாக செஞ்சு அதுக்கு அந்த ஊர்வலம் வர்ற மாதிரி அந்த தண்ணி மொண்டு வர்ற மாதிரி மேளங்கள்லாம் நல்லா செஞ்சு வச்சுருந்தான். நல்லா செஞ்சு வச்சுருந்தாப்புல எல்லாம் உடஞ்சிருக்கு. இதெல்லாம் அவர் தான் செஞ்சு எங்களுக்கு கௌரவப்படுத்திருக்காரு சார் வந்து. ரெண்டாவது படங்களும் நிறையா வரைஞ்சி வச்சுருக்காரு. வரிகளும் நிறையா வரைஞ்சி என்னுடைய மனைவி என்னையும் படமாக வரைஞ்சிருக்காரு. இன்னும் கலர் கொடுக்காம வச்சுருக்காரு. அதை எடுத்து வந்தால் நான் வரைஞ்சி வைக்கிறார் சார். இப்போ இதெல்லாம் நாங்கள் வந்து இதை ஒரு ஊக்கமாக செய்ப்பா அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஏதோ எல்லா உதவிகளும் செஞ்சு செஞ்சு கொடுத்துடுவோம் சார். மீண்டும் மீண்டும் இந்த மாதிரி செய்யணுன்ற ஒரு ரொம்ப எனக்கு ஆசை தான் சார் அதிகமாக இருந்தது.
என் பேர் சிவசெல்வி. என் பையனை சிலை செய்ய சொன்னதே நான் தான். செய்ய ஆரம்பித்தான். அப்புறம் சரி நல்லா செய்கிறடா, நல்லா செய், நீ பரவாயில்ல, கற்றுக்கடா அப்படின்னு சொன்னேன்.
தம்பி அன்பு கார்மாங்குடி சேர்ந்த தம்பி அன்புக்கரசன் அவர்களுக்கு வந்து அவர் வந்து ஒரு 10ஆம் வகுப்பு தான் படிக்கிறார். அவர் இருந்த போதிலும் வந்து அவர் வந்து இந்த சிற்பக்கலைகளில் வந்து ரொம்ப சிறப்பான வந்து செய்யக்கூடியவர். அவர் சிற்பக்கலைகள்னு சொன்னால் வந்து மண்ணால் செஞ்சது, சுடுமண் இல்லை, இது வந்து களிமண். களிமண்ணால் வந்து சிற்பக்கலைகள் வந்து ரொம்ப சிறப்பாக பெரிய வந்து ஒரு 40 வயது 50 வயது உள்ள ஒரு கை தேர்ந்த வந்து சிற்பக்கலைஞர் செய்யக்கூடிய அந்த விஷயங்களை வந்து அவர் வந்து இப்போ குறைஞ்சபட்சம் வந்து ஒரு 10வது படிக்கிறாருன்னா பாருங்களேன், அவர் வந்து ஒரு 15 வயது தான் ஆகும் அவருக்கு. அவர் வந்து இந்த செயல்லாம் செய்கிறாரு, இந்த வேலையை செய்கிறாரு. அவருக்கு வந்து இந்த எங்களுடைய இந்த கிராமத்துடைய சார்பாக நாங்கள் இந்த அரசாங்கத்துக்கு இந்த அரசுக்கு தாழ்மையோட கருத்து என்னென்னா, அவர் வந்து இன்னும் மேலும் மேலும் அவருடைய வந்து இன்னும் வந்து வளரணும், அவருடைய செயல் வந்து இன்னும் கொஞ்சம் பெருசாக வரணுன்னும் அந்த அரசாங்கம் அதுக்கான கல்வி சார்ந்த உதவிகள் அவருக்கு வந்து செய்து தர வேண்டும்னு சொல்லி நாங்கள் வந்து கேட்டுக்கொள்கிறோம்.
இப்போ அவர் படித்து கொண்டிருக்கிற வந்து 10ஆம் வகுப்பில் வந்து அவர் செய்யக்கூடிய அந்த கல்விக்கும் வந்து உதவி செய்யணும் அவருக்கு அப்படின்னு நாங்கள் வந்து மிகவும் தாழ்மையோட இந்த கிராமத்து சார்பாகவும் நான் கேட்டுக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். தம்பி அன்புக்கரசன் வந்து எங்கள் கிராமத்தை சேர்ந்தவர். அவர் இந்த மண்ணால் செய்கிற அந்த பொம்மைகளோ அந்த பேப்பரில் வரைகிற படமோ ரொம்ப தத்ரூபமாக ரொம்ப அழகாக வரைவார். அவருடைய இதை பார்த்து இந்த மக்கள் எல்லாமே ஆச்சரியப்பட்டாங்க. அதுக்காக தான் நாங்கள் அதை அவரோட திறமையை வெளியே கொண்டு வரணுன்றக்க ஒரு நோக்கத்துக்காக தான் நாங்கள் அந்த இதை மீடியாவை வச்சு நாங்கள் சொல்கிறோம். இவர் மென்மேலும் இந்த கலையிலையோ இந்த திறமையை வளர்கிறதுக்கு அரசாங்கம் வந்து அந்த படிப்பு சம்மந்தமாக இல்லை ஒரு ஏழை குடும்பத்தை சார்ந்தவர் தான், அவருக்கு ஏதாவது உதவி செஞ்சுச்சுன்னா அவர் மென்மேலும் வளர்கிறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு நாங்கள் அந்த ஊர் சார்பாகவும் தம்பி அன்புக்கரசன் சார்பாகவும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த சிலைகள் செஞ்சுருக்கீங்க இல்லைங்களா, இது எல்லாமே வந்து நீங்கள் வந்து எல்லா கடவுள்கள் பற்றி தெரிஞ்சே செஞ்சுருக்கிறீங்க. இப்போ நீங்கள் வந்து கடவுள்கள் தவிர வேறு என்ன செய்யறதுக்கான உங்களுக்கு விருப்பம் இருக்குது? தலைவர்களை செய்வதற்கான விருப்பம் அல்லது ஆளுமைகள், உலக அளவில் இருக்கக்கூடிய ஆளுமைகள் இருக்கிறாங்களே, அம்பேத்கர், கார்ல் மார்க்ஸ் போன்றவர்கள் இருக்கிறாங்களே, அவங்களாம் செய்கிறதுக்கான விருப்பம் உங்களுக்கு வருமா? இல்லை செய்கிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்குதுங்களா?
இருக்குது, நான் செய்வேன். ஃபோனை பார்த்து தான் செய்வேன். ஃபோட்டோவை பார்த்து செஞ்சிருவேன் அழகா.
தம்பி அவர்களை அன்புக்கரசு அவர்களோடு நாம் அவரை பற்றிய ஒரு அறிமுகத்தை தெரிந்து கொண்டோம். மேலும் இவர் கடவுளின் சிலைகளை மட்டுமல்ல, இன்னும் உலகம் போற்றும் தலைவர்களுடைய சிலைகளையும் நான் செய்வேன், எதிர்காலத்தில் பல்வேறு சிலைகளை செய்து அதுக்கான முயற்சியை நான் எடுத்துக்கொள்வேன் என்று அவர் உறுதி கொடுத்திருக்கிறார். அந்த வகையில் தம்பி அவர்களுடைய கைத்திறன் மட்டும் அல்ல, உலகளவில் அவர் சிலைகளை செய்து பெரும் சாதனை படைத்து THOZHA MEDIA அதற்கு உறுதுணையாக இருக்கும் என்பதையும் இந்த நேரத்தில் பதிவு செய்ய விரும்புகிறோம். தொடர்ந்து THOZHA MEDIA திறமையாளர்களை தேடி தேடி அவர்களுடைய வளர்ச்சியை அவர்களுடைய ஊக்கப்படுத்துவதற்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் தம்பி அன்புக்கரசும் எதிர்காலத்தில் இந்த சிலைகளை எல்லாம் கடந்து இன்னும் பல சிலைகளை செய்து பல்வேறு சாதனைகளை புரிந்து இந்திய அளவில் மட்டுமல்ல சர்வதேச அளவிலும் இருக்கக்கூடிய தலைவர்களை அவர் உருவமாக செய்து சாதிக்க வேண்டும் என்ற அந்த எங்களுடைய விருப்பத்தையும் சொல்லி நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.